அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஏசாயா 46:11 சொல்லும் பொழுது, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாய் தரையில் விழுவதில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு சொன்ன வார்த்தையை சொன்னவரே நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். அதை சொன்னார், அதை செய்து முடிப்பார். அதை சொன்னார், அதை குறித்து பேசினார், நிச்சயமாகவே அவரே செய்து முடிப்பார். இந்த நாளில் வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு சொன்ன தெய்வன், வாக்குத்தத்தங்கள் மூலமாக உங்களோடு பேசிய தெய்வன் நிச்சயமாகவே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். எனவே வாக்குத்தத்தத்தை குறித்து நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. வாக்குத்தத்தம் செய்தவர், உங்களுக்கு வாக்குறுதியை தந்தவர் நிச்சயமாகவே அவர் செய்து முடிப்பார். சில நேரம் தாமதமாகலாம், சில நேரம் அது செயல்படாமல் போவதை போல தெரியலாம். ஆனால் நிச்சயமாக சொன்னதை நிறைவேற்றுவார். இந்த நாளில் இந்த செய்தியின் மூலமாக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சி அடைவதாக, உங்களுடைய வாழ்க்கையின் தரம் நிச்சயமாய் அது உயரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வசனம் சொல்கிறது ஏசாயா 46:11 சொல்லும் பொழுது, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தார், ஒரு பெரிய மிகப்பெரிய திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தை நிச்சயமாகவே நிறைவேற்றுவேன் என்று இந்த இடத்துல வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்களை குறித்த திட்டம் மிகவும் பெரிதாக இருக்கிறது. உங்களை குறித்த தேவனுடைய எண்ணங்கள் நிச்சயமாக அது உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் பல நேரம் நம்மை குறித்ததான சிந்தனை, நம்மை குறித்ததான யோசனை அடிமட்டத்தில் இருக்கிறது, கீழ்மட்டத்தில் இருக்கிறது. ஆனால் வசனம் சொல்வது, வார்த்தை சொல்வது, நீங்கள் ஆரோக்கியத்தோடு வாழ்வது தேவ சித்தம், நீங்கள் ஆசீர்வாதத்தோடு வாழ்வது தேவ சித்தம், நீங்கள் ஏனோக்கை போல ஆண்டவோடு ஒவ்வொரு நாளும் உறவாடுவது தேவ சித்தம். நிச்சயமாக அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அது பலிக்கும். பிரியமானவர்களே, அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறி தீரும். உங்களுக்கு சொன்ன வார்த்தை, உங்கள் பிள்ளைகளுக்கு சொன்ன வார்த்தை, உங்கள் சந்ததிக்கு சொன்ன வார்த்தை, உங்கள் தொழில்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேறி தீரும். அப்படித்தான் வசனம் சொல்வதை நிச்சயம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்களை குறித்தான தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறி. இஸ்ரவேலை குறித்தான ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவர்களுக்கு கானானை தரக்கூடிய வார்த்தை. ஆனால் அவர் இருப்பதோ எகிப்தில் அடிமை போல இருக்கிறார்கள். ஆனால் தேவன் அவர்களுக்கு ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டம் என்னன்னா அழகிய கானான். அந்த திட்டம் என்னவென்றால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நிலம், ஒரு புனித பூமி, அதை தருவதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் எகிப்திலே ஒடுக்கப்பட்டார்கள். எகிப்திலே ஒடுக்கப்பட்டார்கள். இப்பொழுது எகிப்தில் இருப்பதுதான் ஒருவேளை தேவ சித்தம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எகிப்தில் இருப்பதுதான் தேவனுடைய விருப்பம் போல என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவனுடைய திட்டம் வேற. அது எகிப்தில் இருப்பது பிளான் ஏ வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர்கள் கானான் என்பதுதான் பிளான் பி ஆக இருக்கிறது. இந்த நாளில் உங்க வாழ்க்கையில பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆக போகலாம். பிளான் ஏல இதுதான் தேவ சித்தம் போலன்னு சொல்லி நீங்கள் பல நேரம் தோல்வியோடு வாழலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு ஒரு இன்னொரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் தான் அழகிய கானான். அந்த திட்டம் தான் ஆசீர்வாதத்துக்கு நேராக உங்களை கொண்டு போவதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. உங்களை குறித்து பிசாசு பல திட்டங்கள் போட்டிருக்கலாம். உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய காரியங்களையும் உங்களுடைய தொழில்களையும் உங்களை குறித்த திட்டத்தில் பிசாசு உங்களை நலிவடை செய்ய, சோர்ந்து போக பல திட்டங்களை வைத்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய திட்டம் நிச்சயமாகவே நிறைவேறி தீரும். ஆமென். தேவனுடைய திட்டம் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில அது பலித்து தீரும். யாத்ரா புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை ஒடுக்கினார்கள். எகிப்தில் வச்சு வச்சு செஞ்சாங்க, ஒடுக்கினார்கள். ஆனால் தேவனாய் கர்த்தர் அவர்களை பெருகச் செய்தார். இந்த நாளில் அருமையான மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் ஒடுக்கினதோ அந்த திட்டம் ஏவா இருக்கலாம். ஆனால் உங்களை பெருகச் செய்யக்கூடிய திட்டம் தான் பி ஆக இருக்கிறது. தேவனுடைய கரத்தில் இன்னொரு அற்புதமான ஒரு திட்டம் இருக்கிறது. ஒருவேளை தோற்று போய்விட்டேன் போதும் என்று ஒருவேளை நீங்கள் சொன்னால் நிச்சயமாக நீங்கள் தோற்று போகவில்லை. இன்றைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் செயல்படுகிறார். அதை வாசிக்கும் பொழுது யாத்திரை புத்தகம் 1ஆம் அதிகாரம் 12 வாசிக்கும் பொழுது, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். எகிப்துல 66 பேர் எகிப்துக்கு போனார்கள். இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல யாக்கோபுடைய பிள்ளைகள் 66 பேர் போனாங்க. ஏற்கனவே ஒரு 4 பேர் அங்க இருந்தான். அவர்கள் யாருன்னா யோசேப்பின் பிள்ளை, யோசேப்புடைய பிள்ளைகள் மொத்தம் 70 பேர். 70 பேரை வைத்து 400 ஆண்டுகளாக அது 30 லட்சம் பேராக கர்த்தர் பெருக செய்கிறார். இப்பொழுது எகிப்தில் வைத்து பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகுது. என்னன்னா பெருக வேண்டும், எகிப்தில் பெருக வேண்டும். உபத்திரங்கள் வந்தன, பாடுகள் வந்தன. இப்பொழுது அவர்கள் எகிப்திலே பெருக வேண்டும். ஆனால் கானானை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். எகிப்தை சுதந்திரிப்பது நோக்கம் அல்ல. அவர்கள் கானானை அதைவிட அழகான தேசத்தை, அதைவிட சிறப்பான தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த நாளில் ஒடுக்கினார்கள். இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கினார்கள். ஆண் குழந்தை என்ன செய்யணும்னா தண்ணியில போட்டணும். அல்லது அதுக்கு முன்பாக அரசாணை வெளியிடப்பட்டது என்னன்னா ஆண் குழந்தையை கொன்று விட வேண்டும். நர்ஸை கொன்று, மருத்துவச்சி நர்ஸை கொன்றணும். அதான் பார்வோனுடைய ஆர்டரா இருந்தது, எகிப்து மன்னனுடைய ஆர்டரா இருந்தது. ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல அற்புதம் செய்தார். அந்த இடத்துல இஸ்ரவேல் மக்களை பெருக செய்தார். எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள். இந்த நாளில் சூழ்நிலை எவ்வளவு ஒடுக்குதோ அந்த சூழ்நிலைக்கு மேலாக சூழ்நிலையை பார்க்காமல் சூழ்நிலைக்கு மேலாக சூழ்நிலையை ஸ்தோத்திரம் கம் அவுட் பண்ணி அதை மேற்கொள்ள ஆற்ற உங்களுக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நீங்களும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிறோம். அந்த இஸ்ரவேலை காட்டிலும், அந்த இஸ்ரவேல் மக்களை காட்டிலும் நீங்களும் நானும் ஸ்பிரிச்சுவல் இஸ்ரவேலாக இருக்கிறோம். அவனை காட்டிலும் நீங்களும் நானும் கொடுத்து வைத்தவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள்.
இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்கு எரிச்சல் அடைந்து, இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் உண்டாயிடுச்சு. யாருக்குன்னா எகிப்து அரசர்களுக்கு, எகிப்து மக்களுக்கு எரிச்சல் உண்டாயிடுச்சு. இந்த நாளில் மக்கள் உன்னை குறித்து எரிச்சல் அடைய வைக்கக்கூடிய அளவுக்கு உன்னை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர் இருக்கிறார். ஆமாம், என்னை பார்த்தோன்னே எரிச்சல் அடைகிறாங்க அப்படின்னா நீங்கள் ஆசீர்வாதத்தோடு இருக்கிறீர்கள். உங்களை பார்த்து எரிச்சலோடு அவர்கள் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள் என்றால் நீங்கள் இப்போதான் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்பொழுது எகிப்தில் பார்க்கும் பொழுது பயங்கரமான உபத்திரம். அந்த உபத்திரத்தின் ஊடாக அவர்கள் அப்படியே தேவன் விட்டு விடவில்லை. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு செய்த அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். வசனம் அப்படித்தான் சொல்லுது. அந்த உடன்படிக்கையை நினைவுகூர்ந்து அவர்களை இப்பொழுது பாலும் தேனும் ஓடக்கூடிய ஆசீர்வாதத்துக்கு நேராக, அந்த மலை தேனை சாப்பிடக்கூடிய கால்நடை பெருக்கம் உள்ள ஒரு தேசத்துக்கு நேராக அவர்களை கொண்டு வந்தார். இந்த நாளில் அதே போல பிசினஸ்ல ஒடுக்கப்பட்டிருக்கலாம், பிரச்சனைகள் போராட்டங்களை ஒடுக்கப்பட்டிருக்கலாம், வியாதிகளை ஒடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது கோர்ட்டு கேஸு வாய்தா பிரச்சனைகள் போராட்டங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கலாம். இந்த நாளில் உங்களுக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அந்த திட்டம் சாத்தானால் கொடுக்கப்பட்ட திட்டம் அல்ல, அது தேவனால் கொடுக்கப்பட்ட திட்டம். அந்த வாக்குத்தத்தங்கள் பிசாசால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அல்ல, அது தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நிச்சயமாகவே நிறைவேறும். யோசேப்பை எகிப்தில் பார்க்கும்போது யோசேப்பை அறியாத ஒரு ராஜா வந்த பொழுது ஒடுக்கினார்கள். அதில் வாசிக்கிற யாத்திராகமம் 1:8 வாசிக்கும் பொழுது யோசேப்பு அறியாத ஒரு புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். ஒரு புதிய ராஜா வரும் பொழுது யோசேப்பு அந்த தேசத்தின் எக்கனாமிக்கை உயர்த்தியதை மறந்து போனார்கள். எகிப்துக்கு ஆசீர்வாதமாக இருந்த யோசேப்பை மறந்து போனார்கள். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருந்ததை மறந்து போயிருக்கலாம், உங்களை புறக்கணித்திருக்கலாம், உங்களை வீண் பழி சுமத்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் உங்களை இன்னும் அவாய்ட் பண்ணிட்டே வைத்திருக்கலாம். ஆனால் உங்களோடு தேவன் இருக்கிறார் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். உங்களோடு தேவன் இருக்கிறார், உங்களை பெருகச் செய்வார். இந்த நாளில் உங்களுக்குள்ள பெருக்கம் உண்டு. நிச்சயமாக கூட்டல் அல்ல, கூட்டல் அல்ல, இது பெருக்கம். இது மல்டிப்ளை. அந்த மல்டிப்ளை அளவு தான் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இப்பொழுது ஒடுக்கினார்கள். ஆனால் ஒடுக்கினதை விட்டுவிட்டு அப்படியே வாழ்க்கையை அனுமதிக்க தேவன் ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த நாளில் என் வாழ்க்கையில் இப்படித்தான் போவேன் போல, இதான் தேவ சித்தம் போல, இல்லை இல்லை இல்லை, உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. உபத்திரம் மட்டுமல்ல, வனாந்திரம் மட்டுமல்ல, அதற்கு பின்பாக கர்த்தர் ஒரு அழகிய கானானை வைத்திருக்கிறார், அழகிய ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் என்ற ஒன்றா, ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், மறுபடியும் திடம் கொள்ள முடியும். ஒருவேளை இந்த சமுதாயம் உங்களை புறக்கணித்திருக்கலாம், உங்கள் குடும்ப உறவினர்களை புறக்கணித்திருக்கலாம், ஒருவேளை வருமான பற்றாக்குறையினால, பண பற்றாக்குறையினால நம்மளை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, தேவன் சொன்ன அந்த ஆசீர்வாதங்கள் அது உங்கள் மேல் நிறைவேறிய தீரும். ஏனென்றால் சொன்னவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, சொன்னவர் பிதாவாகிய தேவன். நிச்சயமாக ஆவியான வந்து அசைவாடி அற்புதங்களை செய்ய அவரால் கூடும். ஆமென். யோபு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில பல உபத்திரங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஆனால் யோபு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த அந்த அதே போல ஆண்டவர் விட்டு விட்டு போகவில்லை. அவனுக்கும் ஒரு பிளான் பி வைத்திருந்தார். யோபுடைய வாழ்க்கையில திட்டம் ரெண்டு, இன்னும் ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த ஒரு திட்டம் அல்ல, திட்டம் இரண்டு வைத்திருந்தார். யோபை குறித்து சொல்லும் பொழுது அவன் சன்மார்க்கன் என்று ஆண்டவர் சொன்னார். யோபு புத்தகத்தில் வாசிக்கிறோம். யோபு மனிதனை குறித்து வாசிக்கும் பொழுது யோபு சன்மார்க்கன், உத்தமன், தேவனுக்கு பயப்படக்கூடிய மனிதன், பாவத்தை விட்டு விலகக்கூடிய மனிதன். ஸ்தோத்திரம். அந்த நாட்களிலே பரிசுத்தமாய் வாழ்ந்த மனிதன், ஒரு மனைவியோடு பரிசுத்தமாய் வாழ்ந்த மனிதன். அப்படிப்பட்ட மனிதனுக்கு பல சோதனை உண்டானது. ஆனாலும் அந்த சோதனையிலிருந்து நிச்சயமாக தேவன் அந்த சோதனையை விட்டுவிடவில்லை. மாறாக பிசாசுக்கே தெரியாத ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த பிளான் பி இன்னொரு திட்டம் வைத்திருந்தார். அந்த அற்புதமான திட்டம் என்னவென்றால் 2 மடங்கான ஆசீர்வாதம், 2 மடங்கான நன்மைகள், இழந்து போன பிள்ளைகள், இழந்து போன ஆசிகளை வைத்திருந்தார். இந்த நாளில் யோபை போல நான் பாடு அனுபவிக்கிறேன் சகோதரனே, யோபை போல பாடு அனுபவிக்கிறேன் பாஸ்டர் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, யோபை கொண்டு மறுபடியுமாய் பெரிய காரியத்தை செய்தவர் இந்த நாளிலும் பெரிய காரியத்தை செய்ய அவர் போதுமனா இருக்கிறார். அதில் வாசிக்கிறேன், யோபு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9 வாசிக்கும் பொழுது, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கின்றீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றார். யோபுடைய மனைவி சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், உத்தமத்திலே உறுதியாய் இருக்கிறீரோ. யோபை குறித்து உத்தமன் என்று ஆண்டவர் சொன்னார். இப்பொழுது அவருடைய மனைவியும் சொல்றார், உத்தமத்திலே உறுதியாக இருக்கிறாயே. யோபுடைய வாழ்க்கையில போகும்போது அவருடைய அந்த சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. அதை நீங்கள் வாசித்தா தெரியும். அந்த புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது அவருடைய கால்நடைகள், அவருடைய எக்கனாமிக்கல், அந்த காலத்தை போக்குவரத்துக்கு வைத்திருக்கக்கூடிய கழுதைகள் எல்லாம் அழிக்கப்பட்டன. எல்லாம் திருடி கொண்டு போய்விட்டன. பிள்ளைகள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது மனைவி சொல்ல ஒரு வார்த்தை, நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாகி நிற்கிறீரோ. பிசாசு செய்யக்கூடிய வார்த்தை என்னன்னா, கஷ்டத்துல நீ பொய் சொல்லு, கஷ்டத்துல மற்றவர்களை போல நீ ஏமாற்றி வாழுன்னு சொல்லி உங்களை நிர்பந்திப்பான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு நாம் புனிதனாக பரிசுத்தமாய் வாழ்வதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அவர் நாமத்தில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் மீண்டு எழுவேன். நான் பொய் சொல்லி சம்பாதிப்பதில்லை, நான் திருடி சம்பாதிப்பதில்லை, வேறொருவனை ஏமாற்றி சம்பாதிப்பதில்லை, நான் இன்னும் உத்தமத்தில் உறுதியாக இருப்பேன் என்று சொல்லி யோபு ஒரு முடிவெடுத்தார். அந்த முடிவிலே வாழ்ந்ததை பார்க்குறோம். இப்போ சொத்து பத்தை இழந்தார். அதுக்கப்புறம் பிசாசு கர்த்தர்ட்ட சொல்றதை பார்க்குறோம். அவன் ஆஸ்தியை இழக்கலாம், சொத்துக்களை இழக்கலாம், ஆனால் உடம்புக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, சரீரத்துக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது மறுபடியும் மனிதன் <clears throat> பல காரியத்தை காம்ப்ரமைஸ் பண்ண கூடும், பல காரியத்தில் விட்டுக் கொடுக்க கூடும் சொல்லி தூண்டும் பொழுது, இப்பொழுது யோபுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பயங்கரமான கொப்பளங்கள், பயங்கரமான வியாதிகள். ஆனால் யோபு அந்த ஓட்டை எடுத்து ஒரு ஓட்டை எடுத்து அந்த கொப்பளத்தில் சொரிஞ்சிக்கிட்டே அவன் வார்த்தையை தேவனை நம்பினதை பார்க்கிறோம். வசனத்தின் மேல உறுதியாக இருந்ததை பார்க்கிறோம். <clears throat> உத்தமத்தின் மேல உறுதியாக இருந்ததை பார்க்கிறோம். இதுவரை கேட்ட சத்தியத்தில் உறுதியாக இருந்தா. இந்த நாளில் கேட்ட சத்தியம் எப்போ செயல்படும்னா, பிரச்சனைக்குள் வரும்போது தான் அந்த கேட்ட சத்தியம் செயல்படும். வார்த்தையை பிரச்சனை இல்லாமல் போது வார்த்தையை நாம் கேட்கலாம், பிரச்சனை இல்லாத போது இந்த வார்த்தை கூட நடக்கலாம். ஆனால் பிரச்சனை வரும்பொழுது தான் நம்ம வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தை வருகிறதா, தேவனுடைய வார்த்தையை சொல்லி அந்த காரியத்தை இந்த சூழ்நிலை மேற்கொள்கிறோமா என்பதுதான் அந்த டெஸ்டாக இருக்கிறது. இப்போ யோபுக்கு வந்தது, யோபு அதை ஜெயித்தார். இந்த கால வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிரச்சனை போராட்டம் வரும்பொழுது உத்தமத்தை இழந்து விடாதபடிக்கு, நீ யார் என்கிற அந்த கேரக்டரை இழந்து விடாதபடிக்கு, உங்களுக்கு கூடிய அந்த கெப்பாசிட்டி அந்த காரியத்தை இழந்து விடாதபடிக்கு, மற்ற மனிதர்களைப் போல ஆவிக்குரிய தன்மை அற்றவனை போல நடந்து விடாதபடிக்கு, எந்த பிரச்சனை வந்தாலும் ஆவிக்குரிய மனிதன் அதை ஸ்ட்ராங்காக இருப்பேன் அப்படி நீங்கள் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக போராடுவார். இப்போ யோபு மனைவி, <clears throat> மற்றவர் சொன்னால் பரவாயில்ல, யோபு மனைவியை உத்தமத்தை உறுதியாக இருக்கிறீரோ அதோட பரவாயில்ல, ஸ்தோத்திரம், உயிரை ஆண்டவர்கிட்ட கெஞ்சி எப்படியாவது கெஞ்சி ஆண்டவரை என் உயிர் எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபம் பண்ணிட்டு செத்து போயிருன்னு சொல்லலை. மாறாக தேவனை தூஷித்து கொடிய தூசண வார்த்தைகள், கெட்ட வார்த்தை பேசிட்டு நீ செத்து போயிருன்னு சொல்றதை பார்க்குறோம். யார் சொல்றா? மனைவி. ஆனா அதுக்கு யோபு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், தேவனுடைய கையில் நன்மையை பெற்ற நான். இப்ப தீமை வந்துச்சா தீமைக்காக நம்ம கடவுள் விட்டு போக முடியுமா அப்படி சொல்றதை பார்க்கிறோம். பைத்தியக்காரி பேசுவதை போல பேசுகிறாய், தேவனிடத்தில் நன்மையை பெற்றேன், இப்பொழுது தீமை வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி யோபு உத்தமத்தில் இருந்தார், உத்தமத்தில் இருந்தார். அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் பரலோகம் மறுபடியும் யோபு மேல அந்த பிரசன்னம் யோபை சுத்தி இருக்கிறத பார்க்கிறோம். இந்த நாள்ல உலகம் உன்னை மறுபடியுமாய் பாவத்துக்கு இழுக்கலாம். நீ திருச்சபைக்கு போயிட்டு நீ என்னத்தை பார்த்த? திருச்சபைக்கு போனதுனால மறுபடியும் உன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லை, உன்னுடைய பிள்ளைகள் அப்படியே இருக்கிறார்கள், நீ திருச்சபை போனதுனால அற்புதம் நடக்கவில்லை, திருச்சபை போயும் நீ பாவம் செய்து கொண்டிருக்கிறாய், இப்படி ஏதோ சொல்லி தேவனை விட்டு உங்களை தூரப்படுத்த அநேக துடிப்பார்கள். முக்கியமாக சில ஊழியக்காரர்களும் கிறிஸ்தவர்களும் கூட துடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் மறுபடியுமா இல்லை இல்லை, மறுபடியும் கர்த்தர் என்னை உயிர்ப்பிக்க முடியும், மறுபடியும் என்னை ஆசீர்வதிக்க முடியும், மறுபடியும் தேவனால் நன்மைகளை செய்ய முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது, உத்தமத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இப்போ சொன்ன, இப்போ மனைவி ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் வர்றேன், ஆண்டவரே எனக்கு எப்படியாவது இந்த பலவீனம் தாங்க முடியவில்லை, உயிர் போனால் பரவாயில்லன்னு சொல்லி செபிச்சு செபிச்சு உயிரை விட்டுன்னு சொல்லலை. தேவனை <clears throat> அந்த தேவனை திட்டிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு தூசித்துட்டு இப்பொழுது உயிரை விட்டுன்னு சொல்லும் பொழுது அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இந்த நாளில் பிசாசு சத்ரு பல நேரம் உங்களோட போராடுவான். என்னன்னா உங்களை கிறிஸ்துவ விட்டு விளக்குறதுக்கு தான் அவன் போராடி கொண்டே இருப்பான். பல நேரம் நீங்கள் நித்திய ஜீவனை இழந்து போகும்படி போராடி கொண்டிருப்பான். அந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு, கானானை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு வனாந்தரத்தில் அவிசுவாசமாய் பேசினார்கள். கானானுக்கு நேராக போகக்கூடிய மக்கள் அவிசுவாசமாக 10 முறை தேவனை பரீட்சை பார்த்தார்கள், 10 முறை தேவனை சோதித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 10 முறை சோதித்தார்கள், 10 முறை சோதித்தார்கள். இப்பொழுது 40 ஆண்டுகள் ஒரே பேச்சு என்ன? அவிசுவாசமான பேச்சு. 40 ஆண்டுகள் அவிசுவாசமான பேச்சு, எதிர்மறையான பேச்சு, தேவனால் முடியாது என்கிற பேச்சு, வனாந்தரத்தை செத்தால் நலமாயிருக்குங்கிற பேச்சு, இதிலே மரித்து போனால் நலமாயிருக்கும் என்ற பேச்சு, இப்படியே பேசி பேசி இப்போ அவனே ஒரு அரகண்டா மாறிட்டான். அவருடைய வாழ்க்கையில் அவனே ஒரு அகந்தை உள்ளவனாக மாறி அழகிய கானானை, அற்புதமான கானானை இழந்து போனார்கள். இந்த நாளில் நீங்கள் ஒருவேளை சத்துருவால் தூண்டப்பட்டாலும் அதுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு ஒரு திட்டம் பண்ணியிருக்கிறார், அந்த திட்டத்தை நிறைவேற்றுவார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, அந்த திட்டத்தை காத்திருக்கிறேன்னு சொல்லி பொறுமையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய தரிசனம், திட்டங்கள், நோக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்ற அவர் போதுமானவர் இருக்கிறார். ஆமென். எனவே யோபு அதுக்கு இடம் கொடுக்கல. யோபு தைரியமாக இருந்தார். இப்பொழுது யோபுடைய சொத்துக்கள் போய்விட்டன. யோபுடைய குமாரர் பிள்ளைகள் 10 பிள்ளைகள் மரித்து போனார்கள். மறுபடியும் ஆக ஒரு 10 பிள்ளையை கொடுக்கிறார் ஆண்டவர். ஆனால் அதே மனைவி மூலமாக தான் கொடுக்கிறார். ஆமாம், வேறொரு மனைவி கொடுக்கப்படவில்லை, வேற ஒரு சொத்து கொடுக்கப்பட்டது, வேறொரு 10 பிள்ளைகள் கொடுக்கப்பட்டார்கள். ஆனால் அதே மனைவி மூலமாக மறுபடியுமாக யோபுவோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அதுக்காக தான் யோபுடைய மனைவி உயிரோடு வைத்திருந்தார். யோபு மூலமாக நான் வேலை பார்க்கிறேன், யோபை மறுபடியும் ஆசீர்வதிக்க முடியும் என்கிறதை காண்பிக்கும் பொருட்டாக கர்த்தர் அவன் மனைவி மூலமாய் மனைவியை வைத்துக்கொண்டு வேலை பார்த்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரே, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரே. ஒருவேளை இந்த நாளில் வெட்கம் உங்கள் பாளையத்தை சுற்றி இருக்கலாம், வெட்கம் உங்கள் குடும்பத்தை சுற்றி இருக்கலாம், வெட்கம் உங்கள் வியாபாரத்தை சுற்றி இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வெட்கத்தோடு விட மாட்டார், வெட்கத்தை விட மாட்டார். எதிராளிகளுக்கு வெட்கத்தை உடுத்துவார். உங்களுடைய கிரீடமோ அது பூக்கும். உங்களுடைய கிரீடம் நிச்சயம் உங்கள் தலைமையில் ஒரு கிரீடம் வைக்கப்படும். அந்த கிரீடம் அது பூக்கும் என்று சொல்கிறார். பூக்கும் என்றால் எதிராளிக்கு முன்பாக நீங்கள் ஜெயமுள்ள வாழ்வில் வாழ்வீர்கள். எதிராளிக்கு முன்பாக நீங்கள் வெற்றி வாழ்வீர்கள், வெற்றி வாழ்க்கையை வாழ்வீர்கள். இப்பொழுது யோபு வாழ்க்கையில <clears throat> 4 பேர் 4 விதமாக பேசிக்கிட்டே இருந்தான். அந்த 4 பேர் யார் அப்படின்னா யோபுடைய நண்பர்கள் தான். 4 பேர் 4 விதமாக பேசுவான்னு சொல்றாங்கல்ல. இப்போ அந்த 4 பேர் யோபுக்கு விரோதமாக ஆறுதல் சொல்லக்கூடிய வந்தவர்கள். இருக்க ஆறுதல் எடுத்துட்டான். ஆறுதல் சொல்லி யோபை தேற்றுவோம்னு சொல்லி வந்தாங்கல்ல, அவங்க இருக்கக்கூடிய ஆறுதலையும் செயலுக்க பண்ணிவிட்டார்கள். இந்த நாளில் உன் வாழ்க்கையில ஆமாம், யாரோடு பழக வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். யார் மூலமாய் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறோமோ அவளோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். பல மனிதர்கள் பல நேரம் நம்முடைய விசுவாசத்தை காலி செய்து விடுவார்கள். பல மனிதர்கள், அது சில ஊழியக்காரராக கூட இருக்கலாம், அவர்கள் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு எதிரியாக இருப்பார்கள், தடையாக இருப்பார்கள். <clears throat> இப்போ யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது இவங்க வந்து ஆறுதல் சொல்லாமல் இருந்தாவே அந்த பிரச்சனை சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். இப்போ ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அவர்களை துன்புறுத்தினார்கள். ஆறுதல் சொல்லுகிறேன் என்று சொல்லி யோபை இன்னும் மட்டுப்படுத்தினார்கள். ஆனாலும் யோபு தன்னுடைய உத்தமத்திலே உறுதியாக இருந்ததை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்போ பார்க்கும்போது ஆண்டவருடைய வாழ்க்கையில எப்பயுமே ஆண்டவர் நமக்கு என்று இன்னொரு திட்டம் வைத்துக்கிறார். அந்த பிசாசு இப்ப இருக்கக்கூடிய அந்த திட்டத்தை உடைத்து போடுவதை போல காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு என்று இன்னொரு திட்டத்தை வைத்து புதிய ஏற்பாடுல வாசிக்கும் பொழுது மார்க்கு என்கிற மனிதனுக்கு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேற விடாதபடிக்கு மார்க்கு என்கிற அந்த மனிதனுடைய வாழ்க்கையில, அந்த சீசனுடைய வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறாதபடிக்கு ஸ்தோத்திரம் பிசாசு பல பிரச்சனை உண்டு பண்ணி கொண்டிருந்தான். ஆனால் தேவன் மார்க் என்கிற மனிதனுக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். ஆமென். இந்த நாளில் ஸ்தோத்திரம் மார்க்கு என்கிற மனிதனுக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய திட்டம் மாறவில்லை. இந்த நாளில் உங்க வாழ்க்கையில ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் நிச்சயமாகவே மாறாது. இப்ப மார்க்கு ஸ்தோத்திரம் பர்னபாவோடு இணைந்து ஊழியத்துக்கு வந்தவர். மார்க் என்கிறவர் பர்னபாவோடு ஐக்கியம் உள்ளவர். அவர் ஒரு லேசன் மார்க்கு பர்னபா. இப்ப பர்னபா, மார்க்கு, பவுல், இப்ப அந்த மூன்று பேர் சேர்ந்து ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல வரும் பொழுது பம்பிலியாங்கிற நாட்டுக்கு அவர் ஊழியத்தை செய்யும் பொழுது மார்க்கு அந்த ஊழியத்தை செய்ய விடாதபடிக்கு, செய்யாதபடிக்கு ஏதோ உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால அந்த ஊழியத்தை செய்யாமல், அதை நிறைவு செய்யாமல் மார்க்கு புறக்கணிக்கப்பட்டதை பார்க்கிறோம். மார்க்கு போயிட்டார். இப்போ மார்க்கு போனதுனால மறுபடியுமா இவர் ஊழியத்தை செய்யும்படி பர்னபா, நான் மார்க்கை கொண்டு போவோம், நம்ம இணைந்து செய்வோம் சொல்லும் பொழுது இப்பொழுது பர்னபாவுக்கும் பவுலுக்கும் ஒரு பெரிய ஆர்குமெண்ட் நடக்குது, ஒரு பெரிய விவாதம் நடக்கிறது. அது கடும் கோபமாக மாறுகிறது. அது ஊழியத்தில் ஒரு பின்னடைவு உண்டாகிறது. ஏன்னா மார்க்கை குறித்து ஒரு தேவ சித்தம் நிறைவேறி ஆக வேண்டும். மார்க்கை குறித்து மார்க்கு பவுலோடு இணைந்து கொண்டே ஊழியம் செய்வது தேவனுடைய சித்தம் அல்ல. இப்பொழுது மார்க்கை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால தான் மார்க்கு சுவிசேஷம் முதலாவது எழுதப்பட்டதை பார்க்குறோம். மார்க்குக்கு அப்புறம் தான் மற்ற எழுதப்பட்டிருக்கிறது. மார்க்கு சுவிசேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் தேவனுடைய சீசன் அல்ல, அப்போஸ்தலன் அல்ல, அவர் சீசனுக்கு சீசனாக இருக்கிறார். ஆனாலும் மார்க்கு அந்த சுவிசேஷம் அவரை கொண்டு எழுதப்பட வேண்டும். எனவே மார்க்கு கூடிய வாழ்க்கையில சில போராட்டம் வந்தது. அந்த போராட்டத்தை அவர் ஜெயிக்கக்கூடியவராக இருந்தார். அந்த போராட்டத்தை பார்த்து ஊழியத்தை விட்டு பின்வாங்கி போகலை, சோர்ந்து போகலை. ஆமா, எப்பயுமே சில நிருபத்தை வாசிக்கும் பொழுது சில நிருபங்கள்ல பவுல் என்ன சொல்லுகிறார், பவுல் சொல்லக்கூடிய கூற்று, கடைசி கூற்று என்னதான் நம்ம அந்த வேத பண்டித ஆராய்ச்சி பண்ணி முடிப்பாங்க. ஒரு அப்போஸ்தலர் எழுதியிருந்தாலும் அந்த வார்த்தை சரியாக இருக்குமா என்று கடைசியாக பார்ப்பது யாரை வச்சு பார்ப்பாங்க அப்படின்னா பவுல் எழுதின நிருபத்தை வச்சு தான் பார்ப்பாங்க. அதான் முடிவு செய்வாங்க. இப்ப பவுலே சொல்றாரு, இவனை ஊழியத்துக்கு லாய்க்கு இல்லை, இவனை புறக்கணிக்குன்னு சொல்றாரு. பவுல் சொன்னா சொன்னதான். ஏன்னா பவுல் அவ்வளவு பெரிய ஆவிக்குரிய மனிதன், பவுல் அவருக்குரிய விசுவாசம் உள்ள மனிதன், பவுல் அவ்வளவு பெரிய அற்புதங்கள் செய்யக்கூடிய மனிதன். ஆனால் அந்த மனிதனை மார்க் என்கிற ஒரு மனிதன் ஊழியத்துக்கு வேண்டாம், அவன் ஊழியத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னாலும், ஆனால் தேவன் மார்க்கை குறித்து பிளான் பி வைத்திருந்தார், இன்னொரு திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தை கொண்டு தான் மார்க்கை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளில் உன்னை குறித்து உன் சொந்த பந்தங்கள், உன்னை பெற்ற தாயே அல்லது உன்னுடைய சபை ஊழியக்காரனை புறக்கணித்திருக்கலாம்.
நீ அவ்வளவுதான் சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் உன்னை குறித்த திட்டம் பெரிது மகனே, மகனே, கர்த்தர் உன்னை குறித்து வைத்துக்கூடிய திட்டம் பெரிது. அந்த திட்டத்துக்கு நேராக உங்களை என்ன செய்வார், நடத்த போதுமானவராக இருக்கிறார். அதை சொல்லும் பொழுது அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 37 சொல்லும் பொழுது, அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 37 சொல்லும் பொழுது, அப்பொழுது பர்னபா என்பவன் மார்க் என்னும் பேர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடு கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான். இதை பற்றி அவளுக்குள்ளே கடும் கோபம் உண்டாகினபடினால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பிரிந்து போனார்கள். இப்போ ஊழியம் உடைஞ்சு போச்சு. ஸ்தோத்திரம். ஆனால் அதுக்குள்ள ஒரு தேவ சித்தம் இருந்தது. ஏன்னா பவுல் சீலாவை தெரிந்து கொள்ள வேண்டும், பர்னபா மார்க்கை கொண்டு மார்க் அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த இதுக்கு அப்டேட் பண்ணணும். அதுக்காக இப்போ என்ன செய்தாங்க, பிரிந்து போனார்கள். பிரிந்து போனாலும் பர்னபா அவருடைய ஊழியம் சிறப்பாக இருந்தது, பவுலுடைய ஊழியம் சிறப்பாக இருந்தது. இப்போ அதே யார் வேண்டாம்னு சொன்னாரோ, எந்த பவுல் வேண்டாம் என்று சொன்னாரோ அதே பவுல் சொல்றாரு. அதே பவுல் என்ன செய்ய சொல்றாருன்னா, வாசிக்கிறோம், 2 தீமோத்தேயுல வாசிக்கிறோம், லூக்கா மாத்திரம் என்னோடு இருக்கிறார், மார்க்கை உன்னோடு கூட்டி கொண்டு வா, ஊழியத்தில் அவனுக்கு எனக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளவன் அப்படின்றார். மார்க்கை கூட்டிட்டு வாங்க. ஒரு காலத்தில் மார்க்கை புறக்கணித்த பவுல் இப்பொழுது மார்க்கை கூட்டிக் கொண்டு வா, அவன் என் ஊழியத்திற்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளவன் சொல்லி, எந்த வாய் வேண்டான்னு சொல்லிச்சோ ஊழியத்திற்கு, எந்த வாய் வேண்டான்னு சொல்லிச்சோ அதே வாயை வைத்து, அதே பவுலை வைத்து ஆண்டவர் மறுபடியும் மார்க்கை கனம் பண்ணுகிறார். உங்களை யார் புறக்கணித்தார்களோ, உங்களை யார் வேண்டாம் என்று சொன்னார்களோ அவர்கள் மூலமாக தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவர்களே சொல்ல முடியும், தேவன் நிச்சயமாய் உங்களோடு கூட இருக்கிறார் என்று. ஆமென். எனவே கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் செபித்தார், உம் சித்தம் நிறைவேறுவதாக என்று சொன்னார். ஏன்னா ஏதேன் தோட்டத்தில் தேவ சித்தத்தை ஆதாம் செய்ய மறந்து போனார். தேவ சித்தத்தை ஆதாம் எங்க ஏதேனும் செய்ய முடியல, செய்ய முடியாமல் ஒரு பரிதாபம் உண்டாயிருச்சு. இப்போ அந்த சித்தம் புறக்கணிக்கப்பட்டுருச்சு. அந்த தேவ சித்தம் இப்போ என்னன்னா, ஆதாம் அந்த சித்தத்தை செய்யலை. இப்போ அதனால ஏதேனில் பாவம் உண்டாயிற்று. ஆதி பிதாக்கள் அந்த ஆதி ஏதேனில் பாவம் செய்து புறக்கணிக்கப்பட்டார்கள். இப்பொழுது அதனால கெத்செமனேல தேவன் எந்த தோட்டத்தில் பிளான் ஏ ஃபெயில் ஆனச்சோ, இப்போ இன்னொரு தோட்டத்தில் பிளான் பி ஒர்க் அவுட் ஆகுது. ஆமென். எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டு முழு உலகம் பாவத்துக்குள்ளாக மாறினதோ, இப்பொழுது முழு உலகம் ஆசீர்வாதத்துக்கு நேராக, முழு உலகமும் ஆவிக்குரிய காரியத்துக்கு நேராக, முழு உலகமும் ஆண்டவர் மூலமாய் மறுபடியும் பிதாவிட்ட வரும்படியாக இன்னொரு தோட்டத்தில் பிளான் பி வைத்திருந்தார். ஆமென். எனவே ஸ்தோத்திரம். எனக்கு பல காரியம் தோற்று போய்விட்டேன், ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்கிறேன்னு சொல்லி ஒரு சோர்ந்து போயிருக்கலாம். மறுபடியும் இந்த செய்தி உங்களை உற்சாகப்படுத்துவதாக. உங்களுக்கும் திட்டம் ரெண்டு வைத்திருக்கிறார், உங்களுக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் நிச்சயமாகவே நிறைவேறும். சந்தோஷமா இருங்க. முதல்ல நீங்க தேவனை நம்புங்க. அவர் என் வாழ்க்கையில் அசைவாடுவார், என் வாழ்க்கையில மறுபடியும் கொண்டு வருவான்னு சொல்லி நம்புங்க. பைபிள் அநேகர்கள் தோற்று போய் தோற்று போய் மறுபடியும் எழுந்து நின்றவர்கள் தான் வீரராக மாறினார்கள். ஆனால் தோற்று போய் எனக்கு ஆண்டவர் போதும் என்று சொல்லி போனவர்கள் அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் மறுபடியுமாய் ஆண்டவரை தேடி வந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இதைத்தான் லூக்கால வாசிக்கும் பொழுது மறுபடியுமாய் தேடி வந்த மனிதன், லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது கர்த்தர் இளையகுமாரனை குறித்து ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த இளையகுமாரன் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். மூத்த குமாரன் இப்படி ஆண்டவரோடு இருக்கிறது போல, மூத்த குமாரன் தகப்பனோடு இருப்பது போல இளையகுமாரன் தகப்பனோடு இருக்க வேண்டும் என்று தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருந்தார். ஆனால் இளையகுமாரனோ தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போய்விட்டான் என்று வாசிக்கிறோம். லூக்கா புத்தகம் 15ஆம் அதிகாரத்திலிருந்து 15ஆம் அதிகாரம் 12ல வாசிக்கும் பொழுது 15 அதுலேருந்து வாசிக்கிறோம். வாசிக்கும் பொழுது இளைய மகன் ஆண்டவரை பார்த்து கேட்கிறான். இளைய மகன் தகப்பனை பார்த்து கேட்கிறான், எனக்கு வரக்கூடிய ஆஸ்தியை, எனக்கு வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி செட்டில்மெண்ட் பண்ணிடு, நான் உன்னை விட்டு போக போறேன்னு சொல்றான். இப்போ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தூர தேசத்துக்கு போய்விட்டான். போய் போன போது அந்த தேசத்தில் துன்மார்க்கமாய் செலவழித்ததை போட்டிருக்கான். துன்மார்க்கமாக, ஸ்தோத்திரம், துன்மார்க்கமாக நண்பர்களோடு செலவழித்ததை பார்க்குறோம். இப்பொழுது அந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்துடைய எக்கனாமிகள் பாதிக்கப்பட்டது. இப்போ தேசத்தில் பணம் இல்லை. இப்போ எங்கே போகிறான்னா அங்கே போய் ஒரு ஆள்கிட்ட வேலை பார்க்குறான். அந்த தேசத்துடைய சிட்டிசன்ட்ட வேலை பார்க்குறான். என்ன வேலைன்னா பன்றிகளை மேய்க்கக்கூடிய வேலை, வயல்காட்டில் பன்றிகளை மேய்க்கக்கூடிய வேலை. அந்த வேலையை பார்த்து கொண்டு கொஞ்சம் போல தவிடை சாப்பிட ஆசைப்படுறான். ஆனால் அந்த தவிடை கூட தட்டி பறிச்சிடறான். தவிடு திங்க கூட அவனுக்கு அனுமதி இல்லை. இப்போ யோசிக்கிறான், என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்கள் பூர்த்தியாக சாப்பிட்டார்கள். நிறைய வேலைக்காரர் இருந்தாங்க, நிறைய பேர் இப்போ இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் பசியால் வாடுகிறேன்னு சொல்லி அவன் தீர்மானிக்கும் பொழுது அந்த இடத்துல பிளான் பி ஒர்க் அவுட் ஆகுது. அந்த இடத்துல திட்டம் ரெண்டு வேலை செய்கிறது. மறுபடியுமாக தகப்பனை தேடி வர்றதை பார்க்குறோம். தகப்பனை தேடி தகப்பனை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தான், தகப்பனை உமக்கு விரோதமாக பரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தேன், உன்னுடைய மகன் என்று சொல்லக்கூடிய அருகதை இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் அந்த வார்த்தை தகப்பன் கேட்கவில்லை. மாறாக அவன் கைகளை மோதிரத்தையும் புதிய வஸ்திரத்தையும் கொளுத்த கன்று. அப்போ பார்க்கும்போது பெரிய பார்ட்டி வைக்கிறான். பார்ட்டி வைக்கிற மகன் மரித்து போனான், இப்பொழுது உயிரோடு காணப்பட்டான். உயிரோடு காணப்பட்டான்னு சொல்லி தகப்பன் சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டு எங்கே கொண்டு போறாரு அப்படின்னா அவனை வீட்டுக்குள்ளே கொண்டு போறதை பார்க்குறோம். இப்போ இளைய குமாரன் அப்படியே இருந்துட்டான்னா வருஷமெல்லாம் பன்றி மேய்த்து கொண்டே இருந்துக்கலாம், வருஷமெல்லாம் ஆசீர்வாதம் இல்லாமல் தரித்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு முடிவு செய்கிறார். என்ன முடிவுனா, நான் மறுபடியும் ஆண்டவரிடத்தில் போகிறேன். இந்த நாளில் வியாதி எங்க வியாதியினால வியாதி குணமாகாது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் பின்வாங்கி போயிருக்கலாம். அற்புதம் நடக்க வாய்ப்பு இல்லை. கடன்கிற ஒரு பெரிய அழுத்தம், அந்த அழுத்தம் இருக்கு, அந்த அழுத்தத்தில் நான் மறுபடியும் ஏறி வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் தூர தேசத்துக்கு போயிருக்கலாம், தேவனை விட்டு தூரமாய் போயிருக்கலாம். இந்த இடத்துல தூர தேசம் என்பது தேவனை விட்டு தூரமாய் போயிருப்பதை குறிக்கிறது. சில பிரச்சனை போராட்டங்கள் வரும்பொழுது நான் வேதத்தை வாசிக்க மாட்டேன், நான் ஜெபிக்க மாட்டேன், நான் திருச்சபைக்கு போவதில்லைன்னு சொல்லி தூர தேசத்துக்கு போயிருக்கலாம். மறுபடியுமாய் நீங்கள் அந்த இளையகுமாரன் வந்த பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். வந்த பொழுது தேவன் அவன் வாழ்க்கையில் வைத்தக்கூடிய அந்த பிளான் பி, அந்த திட்டம் 2 அது வேலை செய்ததை பார்க்குறோம். இந்த நாளில் மறுபடியுமா நீ இளையகுமாரனை போல வர தேவன் விரும்புகிறார். இப்போ பாவத்தை அறிக்கை செய்கிறான். இளையகுமாரன் வந்து தகப்பட்ட பாவத்தை அறிக்கை செய்கிறான். நான் உன்கிட்ட இருந்து ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு போனால் தப்புலாம் சொல்கிறான். ஆனால் அதை ஒரு நாளும் தகப்பன் கேட்டாருங்கிற பைபிள் சொல்லப்படவே இல்லை. அதுக்கு மாறாக அவன் என்னென்ன சொல்கிறானோ அதை கேட்கலை. மாறாக அவனுக்கு ஆசீர்வாதம் மறுபடியுமாக உண்டாயிற்று. இந்த நாளில் மறுபடியுமாய் உண்டாகும் சகோதரனே, மறுபடியுமாய் நீங்கள் பெருகுவீர்கள், மறுபடியுமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள் போல நீங்கள் பெருகுவீர்கள். நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு கர்த்தர் உங்களை சொந்தக்காரராக வைத்திருக்கிறார். அதனால ஸ்தோத்திரம். இப்போது புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், ஊழியத்தில் மார்க்கை போல புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு நாள் வரும், ஒரு நேரம் வரும், அப்பொழுது தேவன் உங்களை ஸ்தோத்திரம் அங்கீகரிப்பார். பவுல் மூத்த ஊழியக்காரன், பவுலால் அங்கீகரிக்கப்பட முடியவில்லை மார்க்கால. ஆனால் மறுபடியும் அதே பவுலால் அந்த மார்க் அங்கீகரிக்கப்பட்டது போல இந்த நாள் அநேக இளைய ஊழியக்காரர்களை, அநேக ஊழியங்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அநேக ஊழியர்கள் அங்கீகரிக்கப்படுகிறார்கள். இளையகுமாரை போல மறுபடியும் வரும்பொழுது அந்த பிளான் பி ஒர்க் அவுட் ஆகும். கர்த்தர்.